Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்மளுடைய வீட்டுக்கு வந்தாச்சு. பழைய வீட்டுக்கு வந்துட்டு எப்படியெல்லாம் இருந்த வீடு மதியம் பார்த்தீங்க அப்படின்னா லைவில் நான் காட்டியிருப்பேன். அவ்வளோ மோசமாக இருந்த வீடை ஈவினிங் வந்து கம்ப்ளீட்டாக சுத்தம் பண்ணிவிட்டு எல்லா தெய்வங்களுக்கும் முன்னாடி அவ்வளோ ஒரு சூப்பராக இன்றைக்கி தீபமெல்லாம் ஏற்றி ரொம்ப ரொம்ப பாசிட்டிவ் வைப்ஸாக நம்மளுடைய வீட்டை கொண்டு வந்தாச்சு. ரொம்ப மன நிறைவாக இருந்ததுங்க. ரொம்ப மிஸ் பண்ண எல்லா கடவுளையும் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு ஹாப்பி எனக்கு. வந்து எல்லா தெய்வங்களையும் பார்த்ததுக்கப்புறம் தான் ரொம்ப ரொம்ப மன நிறைவாகவே இருந்தது. அவ்வளோ ஒரு சந்தோஷம், அது வார்த்தையால் சொல்ல முடியாது. ஏன்னா நான் அவ்வளோ பிடிச்சி ஒவ்வொரு விஷயம் செய்கிறப்போ இதெல்லாம் அப்படியே தடைப்பட்டு போய் 2 வாரம் அங்கே இருந்ததுனால எனக்கு வீடியோ கொடுக்குறக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லாமலே வீடியோ கொடுத்துட்டே இருந்தேன். பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இப்போ அங்கே வாங்கின விநாயகர் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதையும் கூட ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க, அக்கா நாங்கள் பண்ணாரியம்மன் தாயை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறோம், ஆனால் வந்து இந்த விநாயகரை பார்க்கும்போது அதை வந்து நாங்கள் கொஞ்சம் அப்படியே வந்து மாற்றிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கூட கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி தான் நானும். ஏன் அப்படின்னா நான் அந்தளவுக்கு இந்த வீடை வந்து ரொம்ப விரும்புவேன். எனக்கு வீடுனா ரொம்ப பிடிக்கும். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அழகாக தெய்வீகமாக மங்களகரமாக வீடை வச்சுக்கிறதும் பிடிக்கும். அப்படி இருந்துட்டு நம்ம வந்து இங்கே செடிகள்லாம் வச்சுருக்கேன், அங்கே செடியெல்லாம் இல்லை. இந்த செடி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்படி ஒவ்வொரு விஷயம் பிடிச்ச விஷயமெல்லாம் இங்கே இருக்குதா, அங்கே போயிட்டு அது ஒரு மாதிரி ஃபீலாகவே இருந்தது. இருந்தாலும் நம்மளுக்கு அதுதான் சொந்த வீடு. ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு ஃபீல், எப்போதும் நம்ம எப்படா இங்கே வருவோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மதியம் 3:30 மணிக்கு தான் வந்துட்டு அதுக்கப்புறம் நல்லா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஒரு லைவ் போட்டேன். மதியம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு லைவ் போட்டேன். அப்போவே நான் அந்த வீடெல்லாமே சுற்றி காட்டினேன். நீங்கள் பார்க்காதவங்க அந்த லைவில் பாருங்கள். இந்த வாசல் முன்னாடி எப்படி இருந்தது, நம்மளுடைய செடிகள்லாம் காஞ்சி போன செடி, அல்லி செடி, தாமரை செடி, நம்ம வீட்டுக்குள்ளே கிச்சனில் வச்சுருக்க செடிகள் எல்லாத்தையுமே வந்து அப்படியே லைவ்லேயே காட்டினேன். எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5:30 மணிக்கு மேலே அப்படியே வந்து கம்ப்ளீட்டாக கூட்டி சுத்தம் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். எல்லாத்தையும் கூட்டி விட்டுட்டு நல்லா வீட்டெல்லாம் வந்து ஃபுல்லாக முன்னாடியெல்லாம் கழுவி விட்டுட்டு செடிகளுக்கெல்லாம் சுத்தமாக தண்ணி விட்டு அப்புறம் வீடை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கூட்டிட்டு எல்லா தெய்வங்களுக்கும் முன்னாடி ரொம்ப மன நிறைவோடு தீபம் ஏற்றி இன்றைக்கி வழிபட்டேன். அதை அப்படியே வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ 2 வாரத்துக்கு முன்னாடி போட்ட கோலம் எல்லாமே அப்படியே வாசல்லே இருந்தது. அப்படியே வந்து ஃபுல்லாக மண் கஜ கஜன்னு இந்த தண்ணி விட சொல்லிட்டு போனோம் இல்லையா, அவங்க ஓரளவுக்கு தண்ணி விட்டது, அந்த செடிகள்லேருந்து கொட்டின மண் இதெல்லாமே கஜ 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 கஜன்னு இருந்தது. குப்பையும் மண்ணும் அப்படியே அந்த வேப்ப மரத்துலேருந்து விழுந்த அந்த இலைகளும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மோசமாக இருந்தது. வாசல் வந்துட்டு எனக்கு ஒரு மாதிரியே இருந்தது. அதுக்கப்புறம் சாயந்தரம் எந்திரிச்சிட்டு அவ்வளோ ஒரு சுறுசுறுப்பு எனக்கு. இந்த வீட்டை வந்து நல்லா மறுபடியும் பழைய மாதிரி கொண்டு வரணும் அப்படின்ட்டு. அந்த லைவ் முடித்த உடனே வந்து கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் அப்படியே படுத்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து வேலையை ஆரம்பிச்சிட்டேன். இப்போ போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரோஸ் செடியெல்லாம் கட் பண்ணி விட்டு போயிருந்தேன். இது வந்து பெருசாக வளர்ந்துருந்தது. அதை நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், இன்னும் நான் கொடுக்கல, அதை கொடுக்குறேன் எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்ட்டு ஷார்ட்ஸாக தான் கொடுப்பேன். பாருங்கள், அந்த மாதிரி வளர்ந்துருந்த செடிகள் எல்லாம் வந்து போகிற அன்னைக்கு நான் முதல் நாளே பார்த்தீங்க அப்படின்னா கட் பண்ணி விட்டுருந்தேன். அடுத்த நாள் ஊருக்கு போயாச்சு. இப்போ வந்து பார்க்குறப்போ அதெல்லாம் தழைஞ்சிருந்ததை பார்த்ததே அது ஒரு சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் நம்மளுடைய மணி பிளான்ட் செடிகளுக்கெல்லாம் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஃபஸ்ட்டு வீடெல்லாம் கூட்டி விட்டுட்டேன். எல்லா குப்பைகள்லாம் இருந்ததை கூட்டி விட்டுட்டு அப்படியே செடிகளுக்கு ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் தண்ணி விட்டுட்டேன். என்னதான் இருந்தாலும் எல்லாருமே நம்ம சொல்லிட்டு போகிறோம் அப்படின்னா லைட்டாக தண்ணி விட்டுறாங்க. ஒரு வாரமெல்லாம் விடலை அப்படின்னா கூட நம்ம அவ்வளோவா வந்து ஒரு ரெக்வஸ்ட்டில் தான் சொல்லிட்டு போகிறோம். அப்படிங்கிறப்போ ஒரு வாரம் அவங்களுக்கு ஏதாவது வேலை இருந்து வெளியே போயிட்டால் எல்லா செடியும் அப்படியே வாடி போயிடுது. அப்படி தான் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன துளசி மாடத்தில் இருந்த செடி கூட, அந்த துளசி செடி கூட பார்த்திங்கன்னா அப்படியே வாடி போயிருச்சு. முன்னாடி வச்சுருந்த அந்த நித்திய கல்யாணி பூ இருக்குல்ல, அதுவும் அப்படியே வாடி போயிருச்சு. கொஞ்சம் அழகழகாக முன்னாடி கலர்ஃபுல்லாக இருந்தால் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். இன்னொன்று ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கும். வீட்டுக்கு முன்னாடி நம்ம இந்த பூச்செடிகள்லாம் வச்சு வளர்க்குறது ரொம்ப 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 நல்லதுங்க. கத்தாழை செடி, மணி பிளான்ட் செடி, மல்லிகைப்பூ செடி, செம்பருத்தி செடி, மருதாணி செடி, இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு முன்னாடி நிலை வாசலுக்கு முன்னாடி வச்சு வளர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாமே வந்து லட்சுமி கடாட்சம் உள்ள செடிகள். அதனால் தரையில் வச்சு வளர்க்க முடியலைனாலும் நான் இது மாதிரி பக்கெட்டில் வச்சு வச்சு எல்லா செடிகளையுமே வச்சு வளர்த்திட்டு வர்றேன். அந்த பக்கெட்டில் வச்சு வளர்க்குற செடிகளையுமே வந்து கரெக்டாக பராமரிக்க முடியல. இங்கே 4 நாள் அங்கே 4 நாள் அப்படியே போயிடுது. நல்லா தழைஞ்சி கொண்டு வந்து வர்ற நேரத்துக்கு வீடு கட்ட போயாச்சு. வீடு காலி பண்ணிட்டு வரும்போது அப்படியே செடிகள் ஃபுல்லாக உடஞ்சி, தொட்டியெல்லாம் உடஞ்சி எல்லாம் மோசமாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் அதை உயிரோட்டம் கொடுத்து மறுபடியும் கொண்டு வந்தேன். அது நல்லா தழைஞ்சி வர்றப்போ மறுபடியும் வீடு கட்டுறதுக்கு போயாச்சு. வீடு கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அம்மா ஊருக்கு போயாச்சு. அதுக்கப்புறம் இப்போ இந்த 2 வாரத்துக்கு அங்கே போயாச்சு. இப்படி இந்த செடிகளுக்கு அப்படியே காப்பாற்றி காப்பாற்றி கொண்டு வந்து கொண்டு வந்து மறுபடியும் அப்படியே ஒரு மாதிரி பராமரிக்காமல் போனோன்னா ஒரு மாதிரி ஆயிடுது. இருந்தாலும் என்னுடைய கை பக்குவம், அந்த நான் விடுற தண்ணி எந்த மாதிரி விடுறேன் அப்படிங்கிறதுலே அந்த செடி வந்து அவ்வளோ ஹெல்த்தியாக வந்துடும். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில், அது அந்த செடி வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறப்ப எப்படி இருந்தது, இப்போ நான் தண்ணி விட்ட உடனே பாருங்கள், அந்த வீடியோவில் காட்டியிருப்பேன் அந்த செடிகள் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னு. இப்போ அப்படியே வந்து எல்லா செடிகளுக்கும் ஃபுல்லாக தண்ணி விட்டாச்சு. துளசி மாடத்துக்கிட்டெல்லாம் கஜ கஜன்னு மண்ணாக இருந்தது, அப்படியே செம்மண், அந்த கரிசல் மண் அதெல்லாமே இருந்தது. அதெல்லாம் கம்ப்ளீட்டாக நீட்டாக கழுவி விட்டுட்டு அல்லிப்பூ செடிக்கெல்லாம் வந்து தண்ணி விட்டுட்டு எல்லா செடிகளுக்குமே அப்படியே மேலோட்டமாக மலை சாரல் மாதிரி ஃபுல்லாக நல்லா ஃபோர்ஸாக பிடிச்சி விட்டேன். இந்த வெயில் பார்த்திங்கன்னா அப்படி ஒரு வெயில் தாக்கம், நம்மளாலே இருக்க முடியல, ஒரு நிமிஷம் வெளியில் போயிட்டு வர முடியல. இந்த செடிகள் எல்லாம் வெயிலே தான் இருக்குது பாவம் அப்படின்னு நினச்சிட்டு ஃபுல்லாக அப்படியே மழை மாதிரி நல்லா தண்ணி விட்டுட்டேன். விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வாசல் படியில் சும்மா சிம்பிளாக ஈவினிங் தானே கோலம் போடுறோம் அப்படின்ட்டு நம்ம எப்போதுமே வாசலை வெறுமனே வைக்கக்கூடாது. அதனால் மங்களகரமாக ஈவினிங் வந்து நல்லா வாசல்லாம் கூட்டி விட்டு கழுவி விட்டுட்டு சிம்பிளாக ஒரு கோலம் அப்படியே வாசல் படியிலையும் போட்டு விட்டுட்டு அப்படியே வந்து வாசல்லையும் போட்டு விடுறேன். எப்போதுமே நம்மளுடைய நிலை வாசல், நிலை வாசல் படி அண்டு முன்னாடி வாசல் இது வந்து எப்போதும் சுத்தமாகவும் ரொம்ப மங்களகரமாகவும் வச்சுக்கிறவங்க வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு கஷ்டமும் வராதுங்க. பண கஷ்டமாக இருக்கட்டும், மன கஷ்டமாக இருக்கட்டும், எதுவுமே வராது. இதை ஏன் நான் வந்து ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறேன் அப்படின்னா, எப்போதுமே வந்து நிலைவாசல் வந்து ரொம்ப ரொம்ப சுத்தமாக இருக்கணும். அப்படி தான் நான் வச்சுருப்பேன். ஏன்னா நிலைவாசல் எனக்கு வந்து ரொம்ப நீட்டாக இருக்கணும்னு நினைப்பேன். நல்ல ஒரு தெய்வீகமாக இருக்கணும். பார்த்தாவே அந்த நிலைவாசலில் ஒரு தெய்வம் குடியிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி மற்றவங்க கண்ணுக்கு தெரியணும். அந்த மாதிரி இருக்கணும். நம்மளுக்கு வரக்கூடிய திஷ்டியை வந்து அது போக்கும். இன்னொன்று நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய அந்த நெகட்டிவை வந்து அதை அப்படியே தடுத்து நிறுத்தும். எப்போதுமே வந்து நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் வைங்க. அதே மாதிரி நீங்கள் போடுற கோலங்களுக்கும் மஞ்சள் குங்குமம் வைங்க. இதை வந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸ்லாம் கேட்குறீங்க, மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு. கண்டிப்பாக மஞ்சள் குங்குமம் இருக்கணுங்க. மஞ்சள் குங்குமம் இட்டு கோலம் போடுற வீட்டில் வந்து மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்வாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த செடி ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ தண்ணி விட்டதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ தலை தலைன்னு இருக்குதுன்ட்டு. எனக்கே அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. அப்படியே அந்த செடிகளை தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருந்தேன். அது கூட பேசினேன் கொஞ்ச நேரம். இனிமேல் உங்களுக்கு சூப்பராக நான் கொண்டு வந்துடுறேன், நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க அப்படின்னு. ஏன்னா இந்த செடிகளோட பேசணும்னா தான் அந்த செடி வந்து நல்லா வருங்க. அந்த செடி ஒவ்வொரு செடியுமே நம்ம எந்த செடி வச்சாலும் சரி, நம்ம வீட்டில் எந்த அளவுக்கு அது நல்லா வந்து க்ரோத்திங் ஆகி வளருதோ அந்த அளவுக்கு ஃபேமிலியும் நல்லா இருக்கும். அது வந்து ஒரு செடியின் வளர்ச்சியிலேருந்தே நம்ம வந்து பார்த்துக்கலாம். இப்போ துளசி மாடத்தில் வச்சுருக்கக்கூடிய துளசி செடி பார்த்திங்கன்னா சூப்பராக ஹெல்த்தியாக தழைஞ்சிருக்கு. ஆனால் கீழே வச்சுருந்த அந்த துளசி மாடத்தில் வச்சக்கூடிய துளசி செடி வந்து ஏற்கனவே நான் மொதல் ஊருக்கு போயிட்டு வரும்போது வீட்டுக்குள்ளே எடுத்து வச்சுட்டு போயிருந்தேன். ஏன்னா வெளியில் ரொம்ப வெயிலாக இருக்குது, உள்ளே வெயில் இல்லாமல் இருக்கும், அந்த ஈரப்பதம் இருக்கும், அப்படியே வந்து இருக்கும்னு நினச்சி வச்சுட்டு போயிட்டு கிட்டத்தட்ட 2-3 வாரம் கழித்து தான் வந்தப்போ அதில் உள்ள அந்த சின்ன துளசி மாடத்தில் உள்ள துளசி செடியும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பெரிய துளசி மாடத்தில் உள்ளதும் வந்து அப்படியே கருகி போயிடுச்சு. மறுபடி பழைய அந்த பெரிய மாடத்தில் புதுசாக துளசி செடி வச்சேன். இதில் கொஞ்சம் அந்த சின்ன துளசி செடியில் கொஞ்சம் அப்படியே வந்து துளிர் விட்டு தழைஞ்சிட்டு இருந்தது. இப்போ அப்படியே வெளியிலே வச்சுட்டு போயிட்டேன். இப்போ ஃபுல்லாமே காஞ்சி போச்சு. இதெல்லாம் வந்து நம்ம வந்து எடுத்துக்கக்கூடாது. இதெல்லாம் நம்ம ஐயோ காஞ்சி போச்சேன்னெலாம் வந்து மன கஷ்டம்லாம் படக்கூடாது. அடுத்து நம்ம புதுச்செடி வச்சு நம்ம வந்து உருவாக்கிக்கலாம். ஏன்னா இந்த தவறுகள்லாம் நம்மளால் நடக்கிறது தான். இப்போ வெளியில் அழகாக மங்களகரமாக வாசல் கூட்டி அழகாக கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சாச்சு. இப்போ அப்படியே பூஜை ரூமுக்கு வந்துட்டு சாமிக்கிட்ட இருந்த பழைய பூக்கள் எல்லாம் எடுத்துட்டு அப்படியே ஓரளவுக்கு நீட்டாக வந்து தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம செடியிலே வந்து மல்லிகைப்பூ வந்து பூத்துருந்தது மொட்டு.
ஒரு 5-6 மல்லிகைப்பூ செடி வச்சுருக்கேன் வீட்டு வாசல் முன்னாடியே. நான் மதியமே வந்து லைவில் காட்டியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. நீ அடிக்கடி வீடியோலையும் காட்டுறேன். ஏன்னா அந்த செடி மல்லிகைப்பூ செடி இப்போ பூக்க சீசன்னால நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு. போகும்போது கட் பண்ணி விட்டுட்டு போயிருந்தேன் செடியை. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மொட்டு வச்சு வந்துட்டுருக்குது. இப்போ ஒரு 6-7 பூ பூத்துருந்தது. அதை பறிச்சுட்டே வந்து எல்லா தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு பூ வச்சு விட்டுட்டு அப்படியே வந்து தீபமும் ஏற்றியாச்சு. அதே போல் பூட்டி இருக்க வீட்டுக்குள்ளே எப்போதுமே ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வந்து தங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து எப்போதும் ஊர்லேருந்து வந்தோம் அப்படின்னா நம்ம தீபம் ஏற்றுறோமோ தீபம் ஏற்றலையோ ஒரு சாம்பிராணியை மட்டும், ஒரு கம்ப்யூட்டர் சாம்பிராணியோ இல்லை வந்து பொடி சாம்பிராணியோ போட்டு நல்லா வீட்டில் வந்து ஒரு இடத்துல வச்சுருங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா வீடு ஃபுல்லாக காட்டி விட்டுட்டு ஒரு இடத்துல வச்சுட்டிங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய எந்த ஒரு கெட்ட சக்திகளாக இருந்தாலும் அது வீட்டை விட்டு வெளியேறிடும் அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த சாம்பிராணி புகைக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. அதனால் வந்தவுடனே பார்த்தீங்க அப்படின்னா சாம்பிராணி ஏற்றி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டுக்குள்ளே வந்தவுடனே நம்ம கொண்டு வர திங்ஸை வச்சுட்டு கைகால் முகத்தை கழுவிட்டு ஒரு சாம்பிராணி மட்டும் ஏற்றி வச்சுட்டு மற்ற வேலைகளை நம்ம வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா தீபமெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு அப்படியே சாம்பிராணி வச்சு அப்படியே எல்லா தெய்வங்களுக்கும் அப்படியே சாம்பிராணி காட்டிட்டு வீடு ஃபுல்லாகவுமே காட்டிட்டு கொண்டாந்து வச்சுட்டேன். ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, நீங்கள் சாய்பாபா வச்சுருக்கீங்களா சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வீட்டில் வச்சுருக்கேன் நான் 2 சிலை வச்சுருக்கேன் சாய்பாபா சிலை. மேலே வச்சுருப்பேன் பாருங்கள். முதல்ல வந்து வீடியோஸ் கொடுத்துட்டே இருந்தேன். இப்போல்லாம் அங்கே இங்கேயும் போகிறதுனால தான் கொடுக்க முடியாமல் இருக்குது. இனி அடுத்தடுத்த வாரங்களில் ஒவ்வொரு நாளும் எந்தெந்த நாளில் எந்தெந்த தெய்வங்களுக்கு வந்து நம்ம பூஜை பண்ணணும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வங்களுக்கு பூஜை பண்ணி நான் வந்து வீடியோஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்களுமே உங்கள் வீட்டில் வந்து அந்த பூஜைகள்லாம் முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா வேலையுமே செய்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து நேரம் கிடைக்கும். ஆனால் சாமி கும்பிட்றதுக்கு மட்டும் யாருக்குமே நேரம் கிடைக்கிறதில்ல. அது ஏன்னு வந்து எனக்கு தெரியவே இல்லை. ஒரு எக்ஸசைஸ் செய்கிறதா கூட நம்ம உடம்ப பார்க்குறதுக்கு நம்மளுக்கு நேரம் இருக்குது, சாப்பிட்றதுக்கு நேரம் இருக்குது, ஆஃபீஸ் போய் வேலை செய்கிறதுக்கு நேரம் இருக்குது. ஆனால் ஒரு 5 நிமிஷம் அந்த சாமிக்கு முன்னாடி நின்று நம்மளுடைய வேண்டுதலை வேண்டிக்கிட்டு மனதார நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம செய்கிற தொழில் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு 5 நிமிஷம் வந்து மனதார வேண்டுறதை வந்து இப்போ யாருமே பண்ணுறதில்ல. அவ்வளோ ஓட்டமாக ஓடிட்டுருக்குறோம். இது எதை நோக்கி ஓடுறோம் அப்படிங்கிறதும் நம்மளுக்கும் தெரியல. ஆனால் எதுக்காகவோ ஓடுறோம். அந்த ஓட்டத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டு தெய்வங்கள்கிட்ட முன்னாடி நின்று வேண்டுங்க. அதையுமே வந்து உங்களுடைய டாஸ்க்காக வச்சுக்கோங்க. இப்போ காலையில் எந்திரிச்சு நீங்கள் வந்து உடம்பை பராமரிக்கிறோம், வாக்கிங் போகிறோம், எல்லாமே செய்கிறோம். அதே மாதிரி கடவுளையும் கும்பிடுங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதுதான் நான் பண்ணுறேன், அதுதான் உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
சாம்பிராணி காட்டி முடிச்சுட்டு அப்படியே வந்து ஊதுபத்தியும் காட்டிக்கலாம். ஏன்னா இந்த வாசனை எல்லாமே நம்ம பூட்டி இருக்க வீட்டுக்குள்ளே இருக்கணும். நம்ம தொடர்ந்து ஊதுபத்தி எல்லாம் ஏற்றணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. சாம்பிராணி போட்டாவே போதும். சாம்பிராணி போடாதனால ஊதுபத்தி ஏற்றலாம், இல்லை ரெண்டுமே ஏற்றி வைக்கலாம். அது நம்மளுடைய இஷ்டம்தான். ஆனால் வந்து இதெல்லாம் செய்கிறக்கே நம்மளுக்கு டைம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஊதுபத்தி மட்டுமாவது ஏற்றி வைங்க. அது ரொம்ப நல்லதுங்க. அந்த வாசமெல்லாம் நல்ல ஒரு வாசனைகள்லாம் வீட்டுக்குள்ளே இருக்கணும். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம புத்தர்கிட்ட போனால் அந்த இடம் அப்படியே மைல்டாக இருந்த மாதிரி இருந்தது. சரி, அந்த இடத்துலையும் நம்ம தீபம் ஏற்றிடலாம். ஏன்னா அந்த கார்னர் வந்து ரொம்ப அழகாக வந்து டெக்கரேஷன் பண்ணியிருந்தேன். இதோட வீடியோஸ் எல்லாம் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், பாருங்கள். இதெல்லாம் நானே தான் ஆல்ட்ரேஷன் பண்ணேன் இந்த இடத்தெல்லாம். நம்மளுடைய சேனலில் கொடுத்துருக்கேன், போன வாரம் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். அதை பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். உங்கள் வீட்டில் நீங்களுமே செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போது அங்கேயுமே வந்து அப்படியே வந்து தீபம் ஏற்றிட்டு ரெண்டு பத்தி மட்டும் அப்படியே பொருதி வச்சாச்சு. ரொம்ப மைல்டாக, ரொம்ப அமைதியாக, ரொம்ப தெய்வீகமாக வீடு மாறிடுச்சு. கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் நான் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.